செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான தரமான இரவு வணக்கம். தற்பொழுது இந்த தூங்க போகிற நேரத்தில் ஒரு முக்கியமான தகவலை தான் நம்ம வந்து மாணவ செல்வங்கள் பார்க்க போகிறோம், பள்ளிகள் திறப்பு குறித்து. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் பள்ளிகள் திறப்பு எப்பொழுது கேட்டிங்கன்னா 10ஆம் தேதியா 18ஆம் தேதியா அப்படின்ற டவுட் நிறைய பேர் இருக்குது. செல்லக்குட்டீஸுக்கு எல்லாருக்குமே வந்து சொல்லணும்னா உங்களுக்கு வந்து பள்ளிகள் திறப்பு வந்து ஒத்தி வைக்கிறதுக்கான வாய்ப்பு என்பது அதிகமாகவே இருக்குது. காரணம் என்னவென்றால் ஒரு சில தலைவர்கள் வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பை ஒத்தி வைக்கணும்னு வந்து சொல்லிட்டு இருந்ததன் காரணமாக நாளை அதற்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணணும் அப்படின்றதுக்காக நாளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அன்பில் மகேஷ், அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் இருக்கிறார் அல்லவா, அவர்கள் தலைமையில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெறப் போகிறது. அதில் வந்து டெசிஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு பள்ளிகள் திறப்பு எப்போ வைக்கலாம் அப்படின்றத அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக நாளை காலையில் வந்து கொடுப்பாங்க அப்படின்றது வந்து தெரியப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு தள்ளி வைக்கணும் அப்படின்னு வந்து ஒரு பக்கம் மாணவ செல்வங்கள் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்களாம். அதற்கான காரணம் என்னவென்றால் பக்ரீத் போன்ற ஒரு சில பண்டிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு, இந்த மந்தே வந்து வருது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து லீவ் விட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் ஃபெஸ்டிவலுக்கு அப்படின்னால மாணவ செல்வங்கள் ஒரு மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் இருக்காங்க. ஏன்னா பக்ரீக்கு அப்புறம் சனி ஞாயிறு அப்படின்னு தொடர்ந்து அப்படியே 3 நாள் வருது. அந்த 3 நாளுக்கு ஒரு 2-3 நாள் ஸ்கூல் வச்சுட்டு திருப்பி லீவ் விடுறதுக்கு கண்டினியூவாக லீவ் விடலாம் அப்படின்னு ஒரு சில மாணவர் சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு சில மாணவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை ப்ரோ 10ஆம் தேதி ஓப்பன் பண்ணால் நல்லா தான் இருக்கும், ஏன்னா எங்களுக்கு வந்து சாட்டர்டே சாட்டர்டே ஸ்கூல் வச்சு சாவடிப்பாங்க அப்படின்லாம் வந்து ஒரு சில செல்லக்குட்டிஸ் வந்து கமெண்டில் பண்ணுறீங்க. ஸோ உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா நிலைமை புரிகிறது. ஆனால் ஒரு சில செல்லக்குட்டிஸ் ஃபெஸ்டிவலுக்காக லீவ் கேட்குறாங்களே, ஸோ நீங்கள்லாம் சொல்கிற டெசிஷன்லாம் ஓகேப்பா, நான் கவர்மெண்ட் சைட்லேருந்து முடிவு பண்ணல, நம்மளுடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் அவர் என்ன முடிவு பண்ணுறாரு அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குதுல்ல. மேலும் நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை தரப்புலேருந்து ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் பஸ் பாஸ் வச்சுருப்பீங்க, நம்மளுடைய அரசு பள்ளி மாணவர்களாக இருக்கட்டும், நம்மளோட அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் எல்லாருமே வந்து பஸ் பாஸ் வச்சுருப்பீங்க. அந்த பஸ் பாஸையே வச்சு நீங்கள் பயணிக்கலாம் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டை அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் எந்த ஒரு டவுட்டும் வேணாம். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சொல்லுவோம் கன்ஃபார்மாக 10ஆம் தேதி திறந்துருவாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருக்காங்க. ஓகேங்களா, கவர்மெண்ட் அதில் தான் இருக்காங்க. சப்போஸ் அந்த கள நிலவரங்கள் எங்காச்சும் மாறிச்சுன்னா கண்டிப்பாக வந்து மாறுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு வெயில் அவ்வளோ இல்லைப்பா, எங்கே பார்த்தாலும் மழை மழை. இப்போ கூட நம்ம வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கண்டிப்பாக வந்து மழை என்பது பரவலாக பெஞ்சிட்டு இருக்கும். அப்படி இல்லைனா கூட இரவின் பொழுது பெய்ய தொடங்கும். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா சூழல்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் லீவ் விட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுடைய ஒரு பதிலாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் செல்லக்குட்டீஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் வைக்கலாமா வேணாவான்றதை மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் மேலும் நாளை ஆலோசனையில் என்ன முடிவு வரும் அப்படின்ற மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் நீங்களும் இருக்கீங்க, நானும் இருக்கேன். ஏன்னா வந்து சப்போஸ் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டேட்டில் ஏதாவது சேஞ்சஸ் ஆச்சுன்னா மேபி 18ஆம் தேதிக்கு மேலே வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பள்ளிகள் திறப்பு சப்போஸ் வந்து டேட் சேஞ்ச் பண்ணாங்கன்னா, ஒத்தி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, சூழல் இந்த பக்ரீத் பண்டிகைலாம் வந்து வரதுனால ஒத்தி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து 18ஆம் தேதி வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு காலைல அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து நம்மளுடைய அமைச்சர் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத. ஓகே செல்லக்குட்டீஸ், மறக்காமல் நீங்கள் வந்து இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட் மச்சான் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. ஓகே செல்லக்குட்டீஸ், பபாய், டேக் கேர்.